பேப்பர் ரோஸ் மாதிரி நல்லா சன்னமான தோசை ஊற்றிட்டு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு கார சட்னி செஞ்சு அந்த சட்னியை இந்த தோசையில் இப்படி அப்ளை பண்ணி தோசையை நல்லா முருகலாக வேக வச்சு சாப்பிட்டா சொல்லவே முடியாது, டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்றைக்கி இதோட செய்முறை பார்த்துடலாம் வாங்க. Welcome to Sai's recipes. First வந்து சட்னி ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு பத்து காஞ்ச மிளகாவை ஒரு பவுலில் சேர்த்துட்டு இது கூடவே நல்லா பழமாக இருக்க மூணு தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நல்லா கொதிக்கிற தண்ணியை சேர்த்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போல் ஊற வச்சுக்கலாம். தக்காளியும் வெங்காயமும் டேரெக்டாக அப்படியே மிக்சியில் சேர்த்து அரைச்சிங்கன்னா அந்த தோல் வந்து சரியாக அரைப்படாது, அப்படியே வந்து திப்பி திப்பியாக அப்படியே நிற்கும். இந்த மாதிரி நல்லா ஊற வச்சுட்டு அரைக்கும்போது அந்த தோல் எல்லாமே நல்லா சாஃப்ட் ஆகிடும். அரைக்கும்போது நல்லா மைய அரைப்படும். அதுக்காக தான் ஊற வச்சுருக்கோம். இப்போ இது ஊறட்டும். இப்போ வந்து பதினஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நல்லா ஊறி அந்த மிளகாவும் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இந்த தக்காளி தோலும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது. ஊற வச்ச அந்த தண்ணி வந்து வேண்டாம், அதை வந்து வடித்து எடுத்துருங்க. இப்போ இந்த தக்காளியை மட்டும் இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. முழுசாக சேர்த்து அரைச்சோன்னா மிக்சியில் சரியாக அரைப்படாது. அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்துட்டு ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது வந்து கார சட்னிங்கிறனால நான் பத்து காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இது பார்த்திங்கன்னா நல்லாவே காரமாக இருக்கும். உங்களுக்கு ஒரு வேளை காரம் கம்மியாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி குறைச்சி கூட சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூடவே பதினஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருங்க. இப்போ இது கூட தேவைக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சிக்கோங்க. அந்த தக்காளியில் இருக்க ஈரமே வந்து இந்த சட்னிக்கு போதும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா தோசையில் வந்து ஸ்ப்ரெட் பண்ண முடியாது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை விட வந்து தண்ணியாக அரைச்சிடாதீங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து தோசை ஊற்றுறதுக்கு தவா அடுப்பில் வச்சுருக்கேன். இந்த தவா பார்த்திங்கன்னா நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் ஒன்றரை கரண்டி அளவுக்கு தோசை மாவு சேர்த்துட்டு நல்லா சன்னமான தோசையாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். நீங்கள் வந்து மொத்தமாக ஊத்தாப்பம் மாதிரி வேணாலும் ஊற்றிக்கலாம். அந்த மாதிரி இருந்தால் ரெண்டு பக்கம் வேக வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் சன்னமாக ஊற்றிருக்கனால இதை வந்து ஒரு பக்கம் மட்டும் வேக வச்சு எடுத்தால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த தோசை மாவு வந்துட்டு நல்லா மேலெல்லாம் வந்து வெந்திருக்கு. பச்சை மாவு கொஞ்சம் கூட இல்லை. ஆனால் தோசை வந்து இன்னும் செவக்கலை. இந்த மாதிரி ஸ்டேஜில் இது கூட வந்து வேணுங்கிற அளவுக்கு நம்ம அரைச்ச அந்த சட்னியை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சட்னி சேர்த்தா போதும். இப்போ வந்து தோசை முழுக்க நல்லா வந்துட்டு அப்ளை பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு மேலே வந்துட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லா காரமான தோசையாக இருக்கனால நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது நல்லா வேகட்டும். நல்லா முருகலாக வரணும். அடியில் பார்த்திங்கன்னா நல்லா செவந்து வரணும். அந்த மாதிரி வர வரைக்கும் இதை நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்கள், இந்த தோசை வந்து நடுவில் நல்லா செவந்திருக்கு. ஓரங்கள்லேயும் பார்த்திங்கன்னா லேசாக செவந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததும் இந்த தோசையை அப்படியே மடித்து எடுத்துக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த தோசையை திருப்பி போட்டு வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் மொத்தமாக ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றுனா மட்டும் அதை திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சன்னமாக ஊற்றுனா நல்லா ஒரு பக்கம் முருகலாக வெந்தால் போதும். இதை வந்து இந்த மாதிரி மடித்து எடுத்துடலாம். சூப்பரான டேஸ்ட்டில் கார தோசை ரெடி ஆகிடுச்சு.
இந்த தோசையை எந்த சைட் டிஷ்ஷுமே சேர்க்காம சாப்பிட்டாலும் டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் சைட் டிஷ் வேணும்னு நினச்சிங்கன்னா காரம் கம்மியாக சேர்த்த மாதிரி தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.